வணக்கம், welcome to Devi Cafe. இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை நாலாவது வாரம். அது இல்லாமல் வரலட்சுமி விரதம் வேறு. அதுக்காக ஒரு ஈஸியான இன்ஸ்டண்ட்டான ஸ்பெஷல் பால்கோவா பண்ணியிருக்கேன். இது எப்படி செய்து பார்க்கலாம் வாங்க.
வந்து தேவையான பொருட்கள் வந்து ஒரு கப் அளவுக்கு மில்க் மேட் எடுத்துக்கோங்க, அதாவது கண்டென்ஸ்டு மில்க் எடுத்துக்கோங்க. மாதிரி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, 2லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்துருக்கேன். நல்லா கெட்டி தயிராக எடுத்துக்கோங்க. அது மாதிரி தேவையான அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு விருப்பப்பட்டால் பாதாம் முந்திரி கூட சேர்த்துக்கலாம். நான் அப்புறம் லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறேன். இப்போ எப்படி செய்து பார்க்கலாம் வாங்க. மூணே பொருள் தான், ஈஸியாக 10 நிமிஷம் வேலை முடிஞ்சிடும். வேலை செய்ய எப்படி ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து ஆன் பண்ணவே இல்லை. இப்போ நம்ம எடுத்து வச்சு அந்த தயிரை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டுருவோம். ஒரு பாண்டில் சேர்த்துட்டுருவோம். நல்லா கெட்டியாக இருக்கணும் உங்களுக்கு. அதனால் அடுப்பு ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நல்லா இதை வந்து பீட் பண்ணி வச்சுக்கணும். பீட் பண்ணி வச்சா தான் கொஞ்சம் நம்மளுக்கு நல்லா சூப்பராக பால்கோவா வரும். இப்போ நான் பீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் வந்து இந்த அளவுக்கு நான் வந்து பீட் பண்ணிட்டேன். நான் இப்போ இந்த பீட்டர் எடுத்துடலாம். இப்போது நம்ம எடுத்து வச்ச கண்டென்ஸ் மில்க் ஒரு கப் அளவு கண்டென்ஸ் மில்க் எடுத்துட்டுருக்கேன். உங்களுக்கு இன்னும் ஜாஸ்தி தேவைன்னா எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் வந்து ஃபுல் டின்னுமே எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு தான் எடுத்துட்டுருக்கேன். இந்த கண்டென்ஸ் மில்க் சேர்த்துட்டுருவோம் நம்ம. இப்போ இந்த கண்டென்ஸ் மில்க் சேர்த்து ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணாதே ஒரு வாட்டி கலரி விட்டுக்கலாம். நம்ம நல்லா ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் கலந்துட்டு காட்டுறேன். பாருங்க, நான் இப்போ அடுப்பு ஆன் பண்ணி நான் வந்து சிம்மில் வச்சு கலந்து விட்டுருக்கேன். இந்த மாதிரி கலந்தால் தான் உங்களுக்கு நல்லா இப்போ வந்து லிக்விடாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இது நல்லா கெட்டிப்படும் உங்களுக்கு. தயிர் அடுப்பு வச்சு கலரணும்னு பயப்படாதீங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து நல்லா விஸ்கு வச்சு நல்லா அடிச்சுட்டு பிறகு தான் நம்ம அடுப்புலேயே வைக்கிறோம். அதனால் எந்த ஒரு பயம் இல்லை. அப்பப்போ நடுவில் நடுவில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. ரொம்ப தேவைப்படாது, கொஞ்சம் ஒரு மாதிரி கெட்டியாக இருந்தால் மட்டும்தான். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் விட்டு இப்போ ரெண்டாவது ஸ்பூன் விட்ருக்கேன். இப்போ இந்த ஸ்பூனால் வந்து ரெண்டாவது ஸ்பூன் விட்ருக்கேன். நான் சின்ன ஸ்பூனாக தான் எடுத்துட்டுருக்கேன். அது அந்த ஸ்பூனோட வாய் வந்து சின்ன ஸ்பூன் இதுவாக தான் எடுத்துட்டுருக்கேன். இப்போ நல்லா நம்ம கலரி விட்டுட்டே இருக்கலாம். கலர் பாருங்கள், சூப்பராக வருது. நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா மாதிரி நல்லா சூப்பராக நல்லா திரண்டு வருது. இந்த மாதிரி கொஞ்சம் அப்பப்போ வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொஞ்சம் கைவிடாத கலருங்க. கொஞ்சம் மேலே தெறிக்கும், கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. நல்லா கெட்டியான பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இல்லை உங்களுக்கு வேணும்னா பாதாம் பிஸ்தா முந்திரி எது வேணால் போட்டுக்கலாம்.
மேலே முந்திரி பருப்பு கூட போட்டுக்கலாம். இப்போ நான் ரெடி ஆகிற விட்டு காட்டுறேன் நான். நல்லா அப்படியே கெட்டியாகிடுச்சு பாருங்க. நான் அடுப்பு சிம்மில் தான் வச்சுருக்கேன். நல்லா அப்படியே கெட்டியாகிடுச்சு. தெரியுதா உங்களுக்கு? பதம் தெரியுதா? இன்னும் கூட கெட்டியாக ஆகணும். அதை நம்ம ஆற ஆற கெட்டியாகிடும். இப்போ இன்னும் ஒரு 2 நிமிஷம் நம்மளுக்கு கெட்டியாகணும். கெட்டியாகணுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் நான்.
பாருங்க, சூப்பரான இன்ஸ்டன்ட் பால்கோவா ரெடி ஆகிடுத்து. இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம்னால நான் இன்ஸ்டன்ட் பால்கோவா பண்ணியிருக்கேன். இது ரொம்ப வேலையே இல்லைங்க, சிம்பிளாக முடிச்சிடலாம். நினச்சி நாளைக்கு இப்போ எனக்கு பால்கோவா வேணும் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா 2 ஸ்பூன் தயிர் இருந்தால் போதும், 10 நிமிஷம் பண்ணிடலாம். இந்த மாதிரி தயிர் வச்சு பால்கோவா பண்ணலன்னா பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காத தேவி கஃபேக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.